Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி சேமியா பாயாசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: நெய், அரை கப் ஜவ்வரிசி, பாதாம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவு சர்க்கரை, முந்திரி திராட்சை, ஒரு பேக்கெட் சேமியா எடுத்திருக்கேன், அரை லிட்டர் பாலை காய்ச்சி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். அதில் அரை கப் அளவு ஜவ்வரிசி சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து சேர்த்தோம்னா சீக்கிரமாக ஜவ்வரிசி வெந்துடும். அதுக்காக நல்லா கலர் மாற வரையிலும் நல்லா வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே பேனில் ஒரு பேக்கெட் சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா கலர் மாற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து சேர்த்தோம்னா பாயாசம் சூப்பராக இருக்கும். அதுக்காக ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டம்ளர் அளவு பால் ஊற்றிக்கலாம். இது அரை லிட்டர் பால் வரும். காய்ச்சின பால் ஊற்றிருக்கேன். இதுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு வறுத்து வச்சுருக்க ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச சேமியா சேர்த்துக்கலாம். சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா பால் பொங்கி வந்துடும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜவ்வரிசியும் சேமியாவும் வறுத்து சேர்த்ததுனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு டைம் இந்த மாதிரி பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையில் எடுத்து நசுக்கி பார்க்கலாம். பாருங்கள், சேமியா வந்துட்டு நல்லா உடஞ்சி வெந்து வந்திருக்கு. ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை டம்ளர் அளவு காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம்.
மேலே ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, பாதாம், திராட்சை இதில் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா நமக்கு சேமியா பாயசம் ரெடி ஆயிரும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது, சாப்பிட சூப்பராக இருந்தது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லோரும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.